வணக்கம் நண்பர்களே. இந்த ஒரு காருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் 500க்கும் மேற்பட்ட புக்கிங்ஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே வந்திருக்கு. ஒரு 3 நாள் கூட வந்து ஆகலை, அதற்குள்ள 27,000 பேர் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து புக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கம்பெனி சைட்லேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ரீஃபண்டும் வந்து கிடையாது. இப்போ நம்ம வந்து புக் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து கார் வேணான்னு முடிவு எடுத்தால் கூட அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு வந்து நாளுக்கு நாள் புக்கிங் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்து ஒரு ஃபேமிலியோட பயணம் பண்ணுற மாதிரி 7 சீட்டர் கொண்ட ஒரு கார். அதுவும் இந்த கார் பார்த்தீங்கன்னா இப்போ 5 சீட்டர் வெர்ஷனில் வந்து இருக்குது. இந்த கார் நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு காரு. இந்த காரில் பார்த்தீங்கன்னா 7 சீட்டர் ஆப்ஷனையும் டொயோட்டா நிறுவனம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அதிக புக்கிங்ஸ் வாங்கிட்டு இருக்கக்கூடிய கார் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய VF3 அப்படிங்கிற ஒரு கார் தான். இந்த காரோட புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் ஆகி 3 நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா 27,000 பேர் வந்து புக் பண்ணியிருக்கதா வந்து சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவில் எலக்ட்ரிக் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வருது. பட் வந்து அமெரிக்கா, சைனா போன்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி வந்து வியட்நாமில் பார்த்தீங்கன்னா இந்த வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிற நிறுவனம் VF3 அப்படிங்கிற ஒரு காருக்கு தான் வந்து புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வியட்நாம் நாணய மதிப்புப்படி அவங்க அங்கே வந்து டாங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 10.31 லட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா சராசரியாக வந்து ஒரு 400லேருந்து 500 பேர் வரைக்கும் வந்து இந்த காரை வந்து புக் பண்ணுறதா வந்து சொல்லப்படுது. இப்போதைக்கு இந்த கார் வந்து இந்தியாவில் வந்து கிடையாது. ஆனால் வின்ஃபாஸ்ட் நிறுவனம் நம்ம தமிழ்நாடு தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேக்ட்ரியை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த கார் ஃபியூச்சரில் இந்தியாவுக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக வந்திருக்கு. இப்போ இந்த காரோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட டிசைனை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மாதிரி பாக்ஸி டிசைனில் வந்துருக்கு. நல்லா டாலான ஒரு டிசைனாக தான் வந்து இருக்குது. நம்ம இந்தியாவில் ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா maruti suzukiயில் வந்து எஸ்பிரஸோ அப்படிங்கிற ஒரு கார் வந்து பார்த்துருப்போம். எஸ்பிரஸோவோட டிசைன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் வந்து நல்லாவே இருக்குது. அதேமாதிரி டீசெண்டான கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு ஃப்ரண்ட் கிரில் வந்து வருது. குரோம் ஃபினிஷில் பிராண்ட் லோகோ வந்து வருது. LED headlight கொடுத்துருக்காங்க. பிளாக் கலரில் பம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 2 டோர் ஆப்ஷனில் தான் இந்த கார் வந்து வருது. ஸோ இது வந்து சின்ன கார் அப்படிங்கிறதுனால ரெண்டு சைடும் லெஃப்ட் சைடு ஒரு டோரு, ரைட் சைடு ஒரு டோர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு டோர் மூலமாகவே செகண்ட் ரோக்கும் நம்ம வந்து போக முடியும். அதே மாதிரி ஃபஸ்ட் ரோலையும் நம்ம உட்காந்து ட்ரைவ் பண்ணுற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த செகண்ட் ரோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி அதை வந்து திங்ஸ் வைக்கிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சங்கியான வீல் ஆர்ச் வந்து கொடுத்துருக்காங்க. 16 இன்ச்சு வீல் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோம்னா 10 இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வருது. டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வருது. 2 ஸ்போக் ஸ்டீரிங் வீல் கொடுத்துருக்காங்க. Automatic climate control, cruise control இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரோட மோட்டாரு, பேட்டரி பற்றின ஸ்பெக் வந்து வெளியாகலை. ஆனால் வந்து 200 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரேஞ்ச் வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்தியாவில் அந்த கார் வந்து விற்பனைக்கு வந்துச்சு அப்படின்னா 9 லட்சம் ரூபாயில் வந்து விற்பனைக்கு வந்து வரும். இந்த கார் எந்தெந்த கார் மாடல்களுக்கு வந்து செமையான போட்டியாக இருக்கும் அப்படின்னா எம்ஜியில் இருக்கக்கூடிய கோமெட், அதேமாதிரி டாடா டியாகோ போன்ற கார்களுக்கு இந்த கார் வந்து நல்ல ஒரு போட்டியாக வந்திருக்கும். அடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து அதிகமாக மைலேஜ் கொடுக்கக்கூடிய கார்களில் ஒன்று தான் Toyota Urban Cruiser Hyryder அப்படிங்கிற ஒரு காரு. இந்த கார் வந்து ஒரு லிட்டருக்கு 28 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு அராய் வந்து சொல்லியிருக்காங்க. ஹைப்ரிட் ஆப்ஷன் வந்து இருக்குது. ஹைப்ரிட் டெக்னாலஜி இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து மைலேஜ் வந்து கொடுக்குது. இப்போதைக்கு இந்த காரில் வந்து 5 சீட்டர் வேரியன்ட் மட்டும்தான் வந்து இருக்குது. ஆனால் இந்த வருஷத்தோட எண்டில் இல்லைனா 2025ஓட ஸ்டார்டிங்கில் இந்த காரில் 7 சீட்டர் ஆப்ஷனும் வந்து கொடுக்க போகிறதா டொயோட்டா நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 7 சீட்டர் ஆப்ஷன்லேயே நமக்கு வந்து ஹைப்ரிட் டெக் வரதுனால நம்ம வந்து அதுலேயும் வந்து நல்ல மைலேஜ் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த கார் ஆல்ரெடி இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய MG Hector plus, Tata Safari, Citroen C3 Aircross, Hyundai Alcazar இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு வந்து போட்டியாக வந்து வரப்போகுது. இந்த வரப்போகிற இந்த காரில் 3 ரோலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏசி வெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அதிகமான இடவசதி, நல்லா கால் வைக்கிற மாதிரி வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக உட்கார்ற மாதிரி இடவசதி இந்த காரில் வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 5 சீட்டர் மாடலுக்கும் 7 சீட்டர் மாடலுக்கும் டிசைன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன சேஞ்சஸும் வந்து கொடுக்க போகிறாங்களா. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்குறப்ப 1.5 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் தான் வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த இன்ஜின் 101.6 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 117 NM டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு 11 லட்சம் ரூபாய் ஆரம்ப விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. நன்றி.